ஸ்ரீவைஷ்ணவர்களாக இருந்தும் வஞ்சமுக்குறும்பு கொண்டிருப்பவர்களிடம் எப்படி பழக வேண்டும் என்பது கேள்வி. முதலிலே வஞ்சமுக்குறும்பு என்றால் என்ன என்று பார்க்கலாம். குறும்பு என்றால் இந்த இடத்திலே கர்வம் என்று அர்த்தம். வஞ்சனை என்றால் ஒரு ஏமாற்றுத்தன்மை, தவறான தன்மை என்று அர்த்தம். மூன்று விதமான கர்வங்கள் ஒருவனுக்கு ஏற்படலாம். நான் உயர்குடியிலே பிறந்திருக்கிறேன் என்கிற கர்வம் இருக்கலாம். என்னிடத்தில் நிறைய செல்வம் இருக்கிறது என்கிற கர்வம் இருக்கலாம். எனக்கு நிறைய ஞானம் இருக்கிறது என்கிற கர்வம் இருக்கலாம். இந்த மூன்று விதமான கர்வங்கள் இருந்தால் அவர் ஸ்ரீ வைஷ்ணவராக இருந்தாலும் அவரிடத்தில் நாம் எப்படி பழக வேண்டும் என்பதுதான் இங்கே கேள்வி. பொதுவாக ஸ்ரீ வைஷ்ணவர்கள் என்றால் இந்த கர்வங்கள் எல்லாம் இல்லாமல் இருப்பது நன்று. ஏன்னா நமக்கு நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் பல இடங்களிலே ஸ்ரீ வைஷ்ணவன் என்றாலே அடியவன், நாம் நம்மை மற்றவர்களை விட தாழ்ந்தவர்களாகத்தான் பார்க்க வேண்டும். மற்றவர்களாக மற்ற ஸ்ரீ வைஷ்ணவர்களை விட தாழ்ந்தவர்களாகத்தான் நம்மை நாமே பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கிறவர்களுக்கு எப்படி இதை போல கர்வம் எல்லாம் இருக்கலாம்? இது இருக்கக்கூடாது. ஆனால் இந்த உலகத்திலே நாம் அப்படி பார்ப்பதில்லை. பலருக்கும் இது போன்ற கர்வங்கள், தவறான புரிதல்கள் இவையெல்லாம் இருக்கின்றன. இதை நாம் எப்படி பார்ப்பது, எப்படி இதை கையாள்வது என்று வரும்பொழுதுதான் நம்முடைய பூர்வர்கள் மூன்று விதமான அதிகாரிகளை காட்டுகிறார்கள். சத்கார யோக்கியர்கள், சகவாச யோக்கியர்கள், சதானுபவ யோக்கியர்கள் என்று ஸ்ரீ வைஷ்ணவர்களிலே மூன்று நிலைகள் காட்டப்படுகின்றன. சத்கார யோக்கியர்கள் என்றால் ஸ்ரீ வைஷ்ணவ அடியார்களாக இருக்கக்கூடிய அனைவரும் திருமணிட்டுக் கொண்டு எம்பெருமானுடைய பெருமையை ஒத்துக்கொள்பவர்களாக இருந்தாலே அவர்கள் சத்கார யோக்கியர்கள். சத்காரம் என்றால் ஒருவரை கௌரவப்படுத்துவது, வரவேற்பது, அவருக்கு ஏதோ ஒரு தீர்த்தம் பிரசாதம் இதெல்லாம் கொடுப்பது, இது சத்காரம் பண்ணுவது. ஆக முதல் நிலை அடியார்கள் சத்கார யோக்கியர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். அடுத்த நிலையிலே இருப்பவர்கள் சகவாச யோக்கியர்கள், கொஞ்சம் இன்னும் நல்ல ஆத்ம குணங்கள் நன்றாக இருப்பவர்கள். அவர்கள் நம்மாலே நன்றாக ஆதரிக்கப்பட வேண்டும். அவர்கள் கூடவே நாம் இருக்கலாம், அவர்களோட யாத்திரைகள் செல்லலாம், பகவத் அனுபவங்களை பேசலாம். இதெல்லாம் சகவாச யோகியர்கள் கூட பண்ணலாம். கடைசியாக சதானுபவ யோகியர்கள் என்று மிக உன்னதமான நிலையிலே இருப்பவர்கள் உத்தம பாகவதர்கள். அவர்களை நாம் எப்பொழுதும் அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஆக எப்படிப்பட்ட ஸ்ரீ வைஷ்ணவர்களாக இருந்தாலும் நாம் அவர்கள் எந்த நிலையிலே இருக்கிறார்கள் என்பதை பார்த்து அவர்களோட பழக வேண்டும். சதானுபவ யோகியர்கள் என்றால் மிகச்சிறந்த அடியவர்கள் என்று அர்த்தம். அவர்களிடத்திலே நாம் முழுவதுமாக நம்மை அர்ப்பணித்துக் கொண்டு அவர்களுக்கு தொண்டு பண்ணி, அவர்களுக்கான கைங்கரியங்களை பண்ணி அவர்களுக்கு திருப்தியை ஏற்படுத்துவதே நமக்கு குறிக்கோளாக கொள்ள வேண்டும். மற்ற அடியார்களிடத்திலே நாம் எப்படி நிலை இருக்கிறதோ அதை பார்த்து பழக வேண்டும்.